வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
திருவேங்கடதாசரம் திருப்பதி மலையில் வாழும் திருவேங்கடதாசரம்
கவுன்சிலர் தான் தங்கமணிக்கு வச்சுட்டு போகிற எனக்கு ஏரிக்கா இருந்தாலும்
மறைப்பொருளாக வந்த மாயகிருஷ்ண தேவரோடி அடிய மறைபொருளாக வந்த மாயகிருஷ்ண தேவரோடி. மாதவா, என்னுடைய இதாசாரத்தை நாமத்தை சொல்லியிருக்கின்றேன்.
சுவாமி, ஆமா,
வந்தால் வரத்தை பெறட்டும், இல்லாவிட்டால் சிறிது நேரம் அமர்ந்து திருப்பதிக்கே சொல்வோம்.
ஆ ம் ம் அதே செல்வம்.
ஜலோ.
ஆ சாலோன்னா ஏந்திரி.
நான் என் மேற்பாயினி உன் மெத்தாயினி நான் சமன்களை பொறுப்பேன
இது மாரி தான் இருக்கணும். அப்படி ஓடுன்னா லைட்டாக ஒதுங்கிக்கணும். அங்க ஒருத்தன் வரும் புட்டிச்சுக்கிட்டு தொங்கலாட்டிக்கிட்டு எல்லாம் பிரச்சனை.
இங்க வாடா.
இப்படி லைட்டாக ஒதுங்கிக்க.
முதல்ல ஆசையா வந்து கையை பிடிச்சாரு, இப்ப ஆசையா கட்டி பிடிக்கிறாரு.
ஆமா,
ஏன்னா உனக்கு வேற வேலையே இல்லையா? நீ பாட்டு நந்தி மாதிரி நெருப்பு நெருப்பு வந்து.
இல்லை நான் பகவான் சோத்தை துண்டு பகவானுக்கு ரெண்டங்க நினைக்கணுமா?
அப்படியா?
நீ எங்கள் பகவானை எதை கெடுத்து கெடுத்து புட்டு ஒன்று ஆகி போச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சோத்துக்கு?
ஏன் பகவானுக்கு
பா அதெல்லாம் சும்மா
எனக்கா?
வருவே நாடி கொஞ்சமுனக்கில்லையோடி வருவே நாடி.
இல்ல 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 இல்ல
அடியா கூச்சம் உனக்கு இல்லை ஓடி, கூறும் என்றால் வருவேன் ஓடி. உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமா இல்ல, வெக்கமா இல்ல? உன் உடம்புல நல்ல ரத்தம் இல்ல, மானகட்ட ஜென்மம். கொஞ்சம் கூட கூச்சமா இருக்காது, வெக்கமா இருக்காது. ஆடவன்கிட்ட எப்படிதான் பேசணுங்கிற மரியாதையே தெரியாதா?
ஏண்டா கூச்சம் இல்லையா, நாச்சம் இல்லையா, வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, சூடு இல்லையா, சுரல் இல்லையாங்கிறாரு.
ஆ ம் ம் ஆமா ஆமா.
இதெல்லாம் இருந்திருந்தா எனக்கு நான் ஒரு முஸ்லிம் குலத்தில் பெண்ணாக பிறந்து இந்த யாதவர் குலத்தில் வளர்ந்த எம்பெருமானே எனக்கு கண்ணுக்கு கணவராக வர வேண்டும் அப்படின்னு வருவனா?
ம் நீ சொல்றது உண்மைதான். இல்லை இல்லை, அது வந்து அந்த காலத்துல பொட்டை பிள்ளை பெற்றவங்க பயந்துக்கிட்டு இருக்கணும், போய் எங்கேயாச்சும் போய் கல்யாணம் பண்ணி இல்லாத கல்யாணம் கட்டிக்கிறது.
எனக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. ம் எப்படி? ஆ ஓ அப்படின்னா ஆ
இந்த காலத்துல ஆம்பளை பிள்ளை பெற்றவங்க ஆம்பளை பிள்ளை கண்ட்ரோலாக வச்சிருக்காங்க.
ஆ
எங்கேயாச்சும் போய் மாட்டாரத்தில் மாட்டிக்கிட்டா நம்ம சொத்து வாங்கி போவோம் அப்படின்னு. நீ அது மாதிரி எங்கள் பகான ஏதாவது கடாபடா பண்ணிவிட்டா அதுக்கு தான் நான் ஆ ஆ
அப்படிலாம் ஒண்ணு இல்லை. திரும்பவும் இவருடைய பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ எப்படி இருக்கு?
அது எப்படி இருக்கும்?
சொல் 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 சொல்.
சொல்றேன். ம் தம்பி, காசில் உள்ள
என்னடா டான்ஸ்லாம்?
அதெல்லாம் காசு தான்.
ஆமா, உங்களை பார்த்தா அந்த காசில விஸ்வனா இருக்காருல்ல, அவர் மாதிரியே இருக்கீங்க.
நீ ஒண்டித்தான் என்னை பார்த்தா காசு விஸ்வநாதன் மாதிரி சொல்ற.
ஆமையா, பின்ன என்ன பின்ன?
என்னை பார்க்கிற பொண்ணுலாம் சரியில்லைன்னு தான் சொல்றான்.
ஐயையோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது. உன்னை பார்க்கும்போது அந்த காசில விஸ்வனா இருக்காரு பாரு, அவர் மாதிரியே இருக்கீங்க.
உனக்கு
இல்ல அவர் இஷ்டமா போனா இல்ல
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அந்த சின்ன பொருளை உனக்கு தெரியாது. இப்போ சொல்லிட்டேன்.
எப்படி?
அடி ஆத்தோர வீடு கட்டி காத்தாடி போட்டு தரோம், ஆசை இருந்தா என்ன கட்டிக்கோ. நீ தானே ஆத்தோர வீடு கட்டி காத்தாடி போட்டு தரோம், ஆசை இருந்தா என்ன கட்டிக்கோ. இல்லாட்டி போனா உனக்கு போய்
கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா?
பின்ன அறிவு இருக்கு, அறிவு இருக்காருங்க.
ஆமா, முததான் டேங்க ஆபரேட்டரு, நான் தண்ணி ஏத்த போனேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்
இப்ப எங்க போனேன், இங்க வந்து என்ன கட்டி பிடிச்சிட்டு வந்து பாக்குற?
ஓ அது நம்ம இறங்குவா.
மணி அடிக்க போறேன், மணி அடிக்க.
நான் வண்டி வருது அப்படியே ஓட்ட
ஆ மணி அடிக்க
எங்க பெருமா கோயிலுக்கா?
முடியும்.
இல்ல, பால் விட்டு பால் விட்டு பால் அடிச்சு மணி அடிச்சு போற, பால் கறக்க முடியல விடையாங்களா?
ஓ, இந்த பாலுக்கார பையலா நீனு?
பால் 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 எடுக்க போறேன்.
பண்ணக்கார
ஓ நீ கறக்க வைக்கியா?
எங்க?
பால் ஊத்த.
அதாவது நீ பால் வென்று இப்ப மணி அடிக்க போற.
ஆ ஆ மணி அடிச்சா அப்புறம் பால் கறப்பாங்க.
ஏன்னா அங்க முத தான் ரோட்டே போல, இப்படி குறுக்கா இப்படி போலாமா? என்னைக்கு தான் வந்து
நான்லாம் போனது போனேன். நீ வந்து நம்மளை கடமுட பண்ண, நம்மளாம் வயசான காலத்துல அப்படிலாம் ஒன்றும் பிடிக்காது.
சரி, அவரு எங்கடா?
அவரை போய் அங்கே நிற்கிறாரு.
எல்லாம் இங்கிருந்து அங்கே மாக பாங்க போடுவாரு.
அவர்லாம் இந்த இடத்துல இருக்க மாட்டாரு.
மாதவா, கூச்சம் நாணம் இல்லை.
சாமி ம் அப்படி எப்படி கேட்குறீங்க தெரியலீங்களா? இந்த பொண்ணை பத்தி உங்களுக்கு தெரியும். திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, இந்த காதலுக்கு பச்சை கொடி லேசா.
திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, பச்சை கொடி காட்டு லேசா.
திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, இந்த காதலுக்கு பச்சை கொடி காட்டு லேசா.
திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, காதலுக்கு பச்சை கொடி காட்டு லேசா.
அது பணக்கார பொண்ணையா, நீ பரதேசி நிலையா?
ஆமா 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 ஆமா.
அதுக்கு இதுக்கு திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, இந்த காதலுக்கு பச்சை கொடி காட்டு லேசா.
திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, காதலுக்கு பச்சை கொடி காட்டு லேசா.
இந்த காதலுக்கு பச்சை கொடி, இந்த காதலுக்கு பச்சை கொடி. சாமி நல்லா விவரமா கேட்டுங்க.
என்ன சொல்லடா.
அது பணக்கார பொண்ணு, நீ பரதேசி, கொட்டை கட்டிருக்க, அதுக்கும் உனக்கும் ஒத்து வராதுன்னு சொல்லுங்க.
சரி, ஒத்து வராதுன்னே போய் சொல்லு.
நான் சொல்லி என்ன என்ன கிட்ட சொல்றீங்களே, ஏன் எப்படி ஒத்து வரும்?
ஏய், ஏன்டா உத்துறாங்கிற? எப்படி தெரியுமா? அடுவா தேசத்தில் உள்ளதோரி தெய்வான வாசகாரா, தேசத்தில் உள்ளதோரி தெய்வான வாசகாரா. நான் பிடிச்சிக்கிறேன். ஆசை விசுவாசமா அதிகமான கூட்டமா.
இல்லை இல்லை,
ஆமா, உனக்கு ஆசா பாசம் நேசம் விசுவாசம் எதுவுமே கிடையாது. எப்படி ஒதுங்கி போறீங்க?
தாத்தியா என்னை வந்து தருவமன்றாய் மனது கொண்டு, தாத்தியா என்னை வந்து தழுவமன்றாய் மனது கொண்டு, அடியா தாத்தியால என்னை வந்து தழுவமன்றாய் மனது கொண்டு, மானங்கட்டை ஜென்மமே
நானா?
பிடிக்குது இல்ல
மாதவா.
சாமி? சாமி உண்டு உண்டு, தராதரம் உண்டு.
தாசிக்கும் தராதரம் இருக்கு. தாசிக்கும் முன்ன பின்ன பார்த்திருக்காளா?
இல்ல இல்ல இல்ல.
ஏ கையில பொருள் வாங்கியிருக்காளா? தாசியும் அல்ல, இது பெண் அல்ல, பெசாது.
சாமி
சீக்கிரம் சென்று பெண்ணா பேயா என்பதை கவனித்து விடுவாய்.
ஆ என் தம்பி ஒருத்தன் இருக்கிறான்.
என்ன
அவன் மல்லாணத்துல கண்ணு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு அவனை போய் அழைச்சிட்டு வரான்.
எதுக்கு
அவன் அழைச்சிட்டு இருந்து பேயா பசாசான்னு புடிக்க அடிச்சு பாக்கணும்.
இலே உடுக்குடா.
உடுக்க உடுக்க உடுக்க
ஓ என்னதா உடுக்க? நான் வேற என்னமோ சொல்லிவிட்டு ஆடுறேன். பார்த்துடுறேங்க. இப்ப தான்
பாப்பா
உன் வாயில வாப்பா.
செவிலு பிஞ்சு போவோம். வாய் நான் பாப்பாங்கிறேன், என் வாயில வாப்பாங்கிறேன், செவிலாம் பிஞ்சு போவோம். எப்படி யாரு?
ஓ, நான் அம்மாவுக்கு கோயில் ஏ தோய் பெண்ணியா?
அம்மாளுக்கு தோய் பேனா? தோய் பொண்ணா?
நீ யாரு?
நான் ஐயா பகவானுக்கு மாதவன்.
யோ, அந்த சாமிக்கு இந்த அம்மாவை சரி பண்ணி நாம ரெண்டு பேரும் மியா மியா
ஆ ஆ ஆ ஆ மியா மியானா என்ன பூனைக்குட்டி கத்துற மாதிரியா? அதெல்லாம் லாய்க்கப்படாது.
ஆ ஆ ஆ
அம்மா கிட்ட சரி பண்ணிக்கிட்டா நம்ம ரெண்டு பேரும் டிங் டிங். சரியா?
ஆ
இல்ல
சாமி டிங் டிங்.
மாதவா, என்னடா அது?
பொண்ணு இல்லைங்க,
நினவா கிணவா கிணவு கண்டாயா?
கிணவுல இல்ல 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 பொண்ணு பொண்ணு பொண்ணு.
வா பிராத்துகிறாய். பெண்ணா?
ஆமா சாமி, பொண்ணு சாமி.
பெண்ணாக இருந்தால் என்ன ஜாதி என்று விசாரித்து வருவாய்.
ஆ கட்டி கரும்பே,
ஏ கட்டாயம் விட்டலுமே.
கருவாட்டம்
உன் ஜாதி என்ன ஜாதி?
அம்மா வந்து அவருக்கு பெஞ்சாதி.
சாமி ஜாதி என்னவென்று கேட்டேன், தாங்களுக்கு வெண்ஜாதியா?
ம். ஓஹோ. தேசங்கள் தோறும் பாஷைகள் தானே சில இடங்களிலே சில மொழி புரியாமல் இருக்கும்.
ஓய்
உண்மை.
அதனால் புரியாமல் பேசுகிறார்.
ஆமா ஆமா.
அவருடைய குலம் என்ன?
அடே என் அரும்பே,
கனகாமரமே கனகாமரமே
கரும்பு கரும்பு என்ன கரும்பு
கனகாமரமே, ஓ ஓ ஓ உன் குளம் என்ன குளம்?
கிலோ இது இது லேசா சமைக்கும், கொஞ்சம் உப்பு வைக்கும், கொஞ்சம் வித விதன்னு இருக்கும், அது சாப்பிடு,
இல்ல இப்ப இந்த சில்லுக்குள்ள வந்து
சுவாமி
என்ன?
சூடா இருக்கும்.
குளம்னு கேட்டேன், நல்ல தண்ணி குளமா?
ஆ ஆ ஆ நான் கேட்டது என்ன?
ஒரு சவுறு அடிக்குமா? அசீஸ் பண்ணி சாப்பிடுங்கோ. குளம் குளம்
அதில் குலத்திற்கும் குலத்திற்கும் வித்தியாசமே இல்லையா?
ஒரு எழுத்து தான் சாமி கொடுக்கும்.
படிக்க தெரியாத நாய்க்கள் வர்க்கம் என்ன?
இல்லை தம்பி, இருந்தார் இறந்தார் அப்படித்தானடா தம்பி? இருந்தார் ஒரு எழுத்து தான் குறுக்க, அதுல எவ்வளவு வித்தியாசம் இருக்கும்? ஏய், உன் வர்க்கம் என்ன வர்க்கம்?
அரவணை இருக்கும்.
அதெல்லாம் புடிங்கிட்டு போத, இன்னைக்கு தான் வாங்கணும் வல்லார ஒரு சாமி.
என்ன?
வர்க்கம் என்னன்னு கேட்டேன், அறுபதாம் கோயில் வர்க்கமா? ரெண்டு மூட்டை வேணும் சாமி.
என்னத்துக்கு?
நான் என்ன சோத்து கலையிறாளா? நான் என்ன சோத்து கட்சி போடுறது?
நீதான் அப்படி அலைகிறாள் இல்லையே.
நான் வந்து லேசான்னு நினைக்காத, நானும் பூமல்லையும் சேர்ந்து ஒன்று வச்சுக்க, சொசைட்டிக்கிட்ட போயிட்டு சொன்னா நாலு மூட்டை அரிசி, ரெண்டு மூட்டை கோதுமை, ஒரு மூட்டை சக்கரை வந்துடும்.
ஏய், அன்னைக்கு ஆகிட்டு சொசைட்டி போனேன்,
எப்படா
ஆ ஆ ஆ ஏன்னு கேட்டீங்களா
அந்த பையன் உள்ள இருந்தான். என்னை பார்த்துட்டு அப்பா நல்லா இருக்காங்க, நான் விட்டு வாங்கணும் வாங்க.
ஏன் என்ன காரணம்?
சாமி? ஏன்னு கேட்டியா? நமக்கு ரெண்டு மூட்டை அரிசி, சொசைட்டி சக்கரை கிக்கரை வரலன்னு வச்சுக்க, அவன் வெளியே நடு ரோட்டை போக முடியாது. வளைச்சி வச்சு நாலு தாங்க தாங்கினா அப்புறம் போட்டு.
நீங்க ரெண்டு பேரும் ராமே புரிந்திருக்கும்.
ஆமா
வாடை அடிக்கிறது என்றால் இறந்து கலந்து கருவாடாகி விட்டாளோ?
கருவாடாள் சாமி, அந்த பொண்ணு காதுல துரண்டு துரடா மாட்டிருக்கா,
நகை அணிந்திருப்பாள்.
அப்படியே முக்காடு போட்டுருக்கா.
அவ வீட்டுல துக்கமா இருக்கும்.
துக்கம் கிடையாது சாமி, அந்த பொண்ணு முஸ்லீம் பொண்ணு.
ஓஹோ, முஸ்லிம் பெண், பரவாயில்ல, நீ போ.
ஆமா போலாம்ல?
தர்ம சங்கடம்னா
ஆமா, அப்பதான் போன்னு சொல்லிவிட்டியா. அப்புறம் என்ன, அப்புறம் தரும சங்கடம் அந்த சங்கடம்னு கிடக்குறேன்.
ஏங்க டிக்கெட் இருக்கிறீங்க?
ஓய்
பயந்து போனீங்களா?
ஆ
ஏங்க வந்த
இல்ல, நீ நல்ல மனுஷன் தான்.
ஆ ஆ
அதாவது துளுக்கக்குள்ள பெண்ணுன்னாரா, சரி நம்மளதான் கூப்பிடுறாரு அப்படின்னு ஓடி கட்டி பிடிக்கிறான்.
நீ சட்டுன்னு ஆ சாதாரண எப்பதான் கூப்பிடுவான்னு பார்த்துக்க, டக்குன்னு ஆ டக்குன்னு பிடிச்சி டக்குன்னு.
ஆ கூப்பிடாருன்னு பாக்குறேன், போய் பிடிக்கிறேன், குய்யோ கத்தி ஊரே கொல்ல கூட்டுறாரு.
வண்டி கட்டிக்கிட்டு வந்திருக்காங்க இவ்வளவு அங்கே அழைச்சிட்டு போறது.
அது சரி போ.
துலுக்காக்கு பெண்களை நான் எடுக்க புண்ணியம் உண்டோ? அடுக்கும் எந்த கூலம் அசையான மனைவி இருக்காள்.
அடி
அடியே அடுக்குமா எந்த கூல ஆசையான மனைவி இருக்க.
ஏய்.
நீ ஒரு இளம பரமான பெண்ணு, வேற யாரையாவது ஒரு வாலிபனை கல்யாணம் பண்ணிக்கிறவர்களும் எனக்கு ஆயிரக்கணக்கான கல்யாணம்.
ஆமா. ஆ ஆ
மார்பிலே மங்கலட்சுமி, கையிலே வசிக்கின்றால் தேவியாகி அலமேலு மங்கை, ராதார்பணி, பன்னீராயிர கோபேசர்கள், இப்படி சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்க நான் ஒரு முஸ்லிம் குலத்தில் பெண் எடுப்பதா அசிங்கம் அசிங்கம் அசிங்கம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதாங்க பாபா. ஏன்னா அதாவது மார்பிலே மங்கலட்சுமி, கையிலேயில் அலங்கு அலமேலு மங்கை.
ஆ மங்காலட்சுமி, அலமேல் மங்க.
என்ன ஆயிர அதாவது ஆயிரக்கணக்கான கோபால மாதர்கள் உண்மைதான்.
ஆ உண்மைதான். ஆ
ஆயிரக்கணக்கான மனைவிகள் எனக்கு இருக்க, நான் ஏன் ஒரு துலுக்க குலத்துல பெண் எடுக்கணும், அசிங்கம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு அவரு.
ஆமா ஆமா, கேவலம். ஆமா, என்ன சொல்ற?
அதாவது நீ என்ன போய் சொல்ற சுவாமி?
ஆ
அதாவது துட்டுக்கு ஒரு குட்டி ஆனாலும் துளுக்க குட்டி மாதிரி ஆகாது, நல்லா சிகப்பா இருக்கும்.
ஆமா, அழகா தான் இருக்கு சுவாமி.
ஆ போய் பார்த்து சொல்றேன்
என்ன
தொட்டுக்கு ஒரு குட்டி ஆனாலும் துலுக்க குட்டி ஆகுமா?
சரியான கேள்விடா, சரியான கேள்வி.
ஆ எப்படி?
அவ வாயிலிருந்து காத்து வந்தா கூட பொய் காத்து தான் வரும்.
ஆ உண்மைதான்.
இன்னைக்கு உண்மையான காத்து வந்திருக்கு.
ஆமாங்க.
துட்டுக்கு ஒரு குட்டி ஆனாலும் துளுக்க குட்டி ஆகாது, ஆகாதுன்னே போய் சொல்லு.
ஆகாது ஆகாது.
தம்பி.
ஆ
ஆகுதோ ஆகுதோ எனக்கு தெரியாது.
ஆமா
இவர் ரொம்ப
என்ன சொல்றாங்க?
என்னப்பா?
கூச்சப்படுறாரு, வெக்கப்படுறாரு, பொம்பளை கண்டா மய
ஆமா
உங்களை விசாரிச்சாங்க யாருன்னு உங்களை
ரொம்ப பயப்படுறாரு.
ஆமா.
விசாரிச்சாங்க.
அதனால இவரை விடுற மாதிரி நான் இல்ல.
ஆ
உங்களை விசாரிச்சாங்க.
என்ன?
என்ன அந்த பொண்ணை பார்த்துட்டு
இல்ல இல்ல ஒண்ணுதான் பாக்குற சொல்லு.
வாங்க. ஏன்னா உங்களுக்கு கூச்சம் வெக்கம் ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்க மாட்டேங்குது.
உக்காரா
சரி,
எதா இருந்தாலும் சரிதான், நான் இனிமேல் உங்களை விட்டு பிரியிற மாதிரி இல்லை.
இவ்வளவு பிடிவாதமே இருக்கக்கூடாது.
தூங்குறானா?
ஆ ஆ
அதாவது பெண்கள் பிடிவாதமாக வாழ முடியாது, ஆண்கள் கோபத்தோடு வாழ முடியாது. இதை சிந்தித்து செயல்பட வேண்டுமே.
அப்படிலாம் இல்லைங்க, நான் ஒன்றும் பிடிவாதம் அல்ல, உங்களையே சதம், உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தவமா தவம் இருந்தேன். இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன்.
உன் கைப்பட்டாவே எனக்கு வாடை அடிக்குது, உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்
ஆமா,
தேவையில்லையே.
என்ன தேவையில்லை தேவையில்லைங்கிறீங்க? வாங்க போங்கிறேன், தேவையில்லை தேவையில்லைங்கிறீங்க.
இவ்வளவு பிடிவாதம்.
ம்
அது என்ன கும்பல் அதோ தெரிகிறது.
இங்க ஆமா, கோயிலுக்கு முன்னாடி கும்பலா இருக்கு.
அரிகரி முகந்தா பரந்தாமா பக்தவச்சலா சங்கு சக்கராயுதா சாமலவர சுரூபா நீலமேகா தாமோதரா சீனிவாசா கண்ணா மணிவண்ணா மண்ணுகளி தின்னவா மாபலியை கொன்றவா என்று ஒரு பஜனை நடக்கிறது.
ஆ ஆமா ஆமா.
அந்த பஜனை பார்த்துதானே செல்ல வேண்டும்.
ஆ அப்படிங்களா? சரி வாங்க, ரெண்டு பேரும் போய் பார்த்து வரோம்.
இல்ல, பஜனையை எந்த தொழில பார்க்கணும்னாலும் கிட்ட போனா புரியாது.
ஏன்? ஆ ஆ
நீ போய் கிட்ட பஜனையை நீ மட்டும் பார்க்கல,
மாவட்டம் சகலாக்குல்ல
இல்லையே.
பார்த்துட்டு வா, நான் இங்க இருக்கிறேன்.
ஆ
சகலா கோயிலில் இருக்கு.
பஜனை எந்த இடத்துல தப்பு இருக்கு ரைட் இருக்குங்கிறத நான் இங்க தெரிஞ்சுக்கிறேன்.
ஒரு மாவா ஒரு பறவா
பார்த்துட்டு சீக்கிரமா நான் இங்கே
ஏன்னா இங்கேயே நிற்கிறீங்க நீங்க, என்ன மட்டும் போய் அங்கே பார்த்துட்டு வாங்குறீங்களா?
சரி ஒரு மாவா சகலா இருக்குல்ல சீர்மாவா
எண்ணிக்கிட்டே போலாம், எண்ணிக்கிட்டே நான் இந்த இடத்துல இருப்பேன்.
வேற எங்கேயும் போக மாட்டீங்களே?
அடி கூட பார்த்து வைக்க மாட்டேன்.
கோயிலில் தங்கச்சி
சரி, அப்படின்னா போய் பார்த்துட்டு வரீங்களா?
அங்கேயே போலாம்.
கோயிலில் ரோடு ஆ கோயிலில்
ஏன்னா அங்கே கும்பலா இருக்கு, கூட்டமா இருக்கு, அதனால போய் பார்த்துட்டு வர. இங்கே இல்லைங்க தம்பி ராஜா.
ஆ ரெடி.
அங்க கும்பல் என்ன கூட்டம் என்ன, ஒரு வாரா போய் பார்த்து.
ஏய்,
ஏன் எடுக்க சொல்ல சொல்லுங்க. ஏன்னா மீந்துச்சுன்னா கீழே விட்டுருவாங்க.
ஓடு ஓடு ஓடு. அவர் இன்னும் ஹார்டியா கூப்பிடுறாரு.
ஏன்னா மீறிட்டாங்கன்னு வச்சுக்க.
ஏய், அவன் ஓடி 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 ஓடி. அவன் எங்கடா பகவான் இருக்கானா?
ஆ ஆடு.
ஏ
ஐயோ.
ஏ நாதா, ஏ சுவாமி, ஏ நாதா, ஏ.